ஹாய், நம்ம பாலிட்டி சீரீஸில் இன்றைக்கி என்ன கிளாஸ் பார்க்க போகிறோன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் பார்க்க போகிறோம். ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரில் இன்றைக்கி வந்துட்டு ஸ்பீக்கர், டெப்டி ஸ்பீக்கர், தென் பில்லோட ப்ரொசீஜர்ஸ் எல்லாமே இன்றைக்கி கிளாஸஸில் பார்க்கலாம். ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர் இது எந்த ஆர்டிக்கல் சொல்லுதுன்னா ஆர்டிக்கல் 168லேருந்து 212 வரைக்கும் பேசுது. தென் இது எந்த பார்ட் சொல்லுதுன்னா பார்ட் 6 ஆஃப் the constitution சொல்லுது. ஸோ இந்தியாவில் ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் பார்த்திங்கன்னா டோட்டலாக 22 ஸ்டேட்ஸ் வந்து யூனிகேமரல் லெஜிஸ்லேச்சர் இருக்குது. தென் 6 ஸ்டேட்ஸ் வந்து பைகேமரல் லெஜிஸ்லேச்சர் இருக்குது. தென் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் அதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா விதான் பரிஷத்துன்னு சொல்லுவோம், தான் upper house. Then legislative assembly அது விதான் சபான்னு சொல்லுவோம், அதை லோயர் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். தென் பார்த்தீங்கன்னா லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில்ன்றது இந்தியாவில் எல்லா மாநிலத்துலேயும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட 6 மாநிலத்தில் தான் இருக்குது. ஸோ இப்போ புதுசாக நீங்கள் ஒரு மாநிலத்தில் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் க்ரியேட் பண்ணணும்னா அதுக்கு நீங்கள் எந்த ஆர்டிகல் யூஸ் பண்ணணும்னா ஆர்டிகல் 169 யூஸ் பண்ணி தான் நீங்கள் ஒரு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலை க்ரியேட் பண்ணணும். ஸோ நீங்கள் ரிசொல்யூஷன் வந்து பாஸ் பண்ணணும். அந்த ரிசொல்யூஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டியில் கொண்டு வரணும். அதை நீங்கள் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவில் தான் பாஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஸ்லைட் பாருங்கள். இது ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வந்து article 168 to 212 in part 6 of the constitution. Then எத்தனை ஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா யூனிகேமரல் லெஜிஸ்லேச்சர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 22 ஸ்டேட்ஸ் வந்து யூனிகேமரல் லெஜிஸ்லேச்சர் இருக்குது. தென் 6 ஸ்டேட்ஸ் வந்து பைகேமரல், அதாவது இரு அவைகள் கொண்ட மாநிலங்கள் இருக்குது. ஸோ லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலை நம்ம விதான் பரிஷத் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது அப்பர் ஹவுஸ் சொல்லுவோம். இது சிமிலர் டு நம்ம பார்லிமெண்ட்டில் ராஜ்யசபா ஃபங்க்ஷன் இருக்கும்ல, அந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் தான் இந்த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கு. தென் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி இதை விதான் சபான்னு சொல்லுவோம், இதை லோயர் ஹவுஸ்ன்னு சொல்லுவோம். இது வந்து சிமிலர் டு பார்லிமெண்ட்டில் லோக்சபாவோட ஃபங்க்ஷன்ஸ் எல்லாமே இதில் இருக்கும். ஸோ then article 169 ஒரு லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலை க்ரியேட் பண்ணுறதுக்கு உண்டான ஆர்டிக்கல் இந்த இதுதான் பேசும். Then next பார்த்தீங்கன்னா டோட்டலாக எத்தனை ஸ்டேட்ஸ் வந்து பைகேமரல் லெஜிஸ்லேச்சர் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 ஸ்டேட்ஸ் இருக்குன்னு நான் சொன்னேன். அது என்னென்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆந்திர பிரதேஷ், then second வந்து தெலுங்கானா, தென் தேர்டு வந்து பீகார், தென் ஃபோர்த்து வந்து கர்நாடகா, தென் ஃபிஃப்த்து வந்து மகாராஷ்டிரா, லாஸ்ட் சிக்ஸ்த்து வந்து உத்தரப்பிரதேஷ். 2019க்கு முன்னாடி ஜம்மு காஷ்மீர்லேயும் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் இருந்துச்சு. பட் ஆனால் அந்த 2019இல் ஜம்மு காஷ்மீர் ரீஆர்கனைசேஷன் ஆக்ட் 2019 படி என்ன பண்ணியிருப்பாங்கன்னா அந்த ஸ்டேட்டை வந்து யூனியன் டெரிட்டரியாக மாற்றிருப்பாங்க. அங்கே லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியே அபாலிஷ் பண்ணிவிட்டு தென் யூனியன் டெரிட்டரியாக மாற்றிருப்பாங்க. ஸோ அங்கே லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலையும் அபாலிஷ் பண்ணியிருப்பாங்க. அதை தான் அந்த ஸ்லைடில் இருக்குது. The Jammu Kashmir Legislative Council was abolished by Jammu and Kashmir Reorganisation Act 2019. Next பாருங்கள், காம்போசிஷன் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி, சட்டமன்றத்தின் அமைப்பு. ஸோ மினிமம் ஸ்ட்ரென்த் பார்த்தீங்கன்னா 60 இருக்கணும். மேக்ஸிமம் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குன்னா 500 இருக்கணும். ஸோ ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் என்ன சொல்லியிருந்திருப்பாங்கன்னா நம்ம அங்கே பார்லிமெண்ட்டில் பார்த்த மாதிரியே ஒரிஜினல் கான்ஸ்டியூஷனில் 2 ஆங்கிலோ இந்தியன் மெம்பர்ஸ்க்கு வந்து பார்லிமெண்ட்டில் ரெண்டு ஆங்கிலோ இந்தியன்ஸ் மெம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. பட் ஆனால் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் ஒரு ஆங்கிலோ இந்தியன் மெம்பர்ஸை வந்து டேரெக்டாக பிரசிடென்ட் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார்னு நம்ம பார்த்துருப்போம். பட் ஆனால் இந்த 126 amendment act constitution படி அமெண்ட்மெண்ட் பில் பண்ணியிருந்திருப்பாங்க. அந்த பில் படி என்ன இருந்திருக்கும்னா, இனிமேட்டு ஆங்கிலோ இந்தியனுக்கு ரிசர்வேஷன் கிடையாதுன்னு சொல்லியிருந்திருப்பாங்க. அதுதான் அந்த ஸ்லைடில் இருக்குது. The 126 amendment bill, no Anglo Indian reservation. Then next point பாருங்கள். The representatives directly elected by the people on the basis of universal adult franchise. பிரதிநிதிகள் பொது வயதோர் வாக்குரிமையின் அடிப்படையில் மக்களால் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஸோ நெக்ஸ்ட் பாயிண்ட் பாருங்கள். The constitution ensures that there is uniformity of representation. அரசியலமைப்பு பிரதிநிதித்துவத்தின் சீரான தன்மையை உறுதி செய்கிறது. மினிமம் ஸ்ட்ரென்த் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். குறைந்தபட்சம் உறுப்பினர்கள் வந்து இந்த மூணு ஸ்டேட்டில் பாருங்கள், அருணாச்சல் பிரதேஷ், சிக்கிம் அண்டு கோவா. இதில் எத்தனை மெம்பர்ஸ் இருப்பாங்கன்னா 30 மெம்பர்ஸ் இருப்பாங்க. தென் மிசோரத்தில் 40 மெம்பர்ஸ், நாகாலாந்தில் வந்து 46 மெம்பர்ஸ். நம்ம வந்து அங்கே மினிமம் வந்து 16 பார்த்தோம். பட் ஆனால் இதெல்லாம் ரொம்ப சின்ன குட்டி குட்டி ஸ்டேட்ஸ்னால இதில் வந்து மினிமம் மெம்பர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 30, 40 and 46 இருக்காங்க. Then some members of legislative assembly in Sikkim and Nagaland are also elected indirectly. Sikkim மற்றும் நாகாலாந்தில் உள்ள சட்டமன்றங்களின் உறுப்பினர்களும் மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். ஸோ டெரிட்டோரியல் கான்ஸ்டிடுவன்சி, சட்டமன்றத்தின் தொகுதிகள். இதை நம்ம வந்து பார்லிமெண்ட்லேயே பார்த்துருப்போம். இது வந்து சட்டமன்றத்தின் அந்த தொகுதியை வந்து வரையறுக்கிறதுல அதை தான் இதில் சொல்கிறாங்க. ஸோ இது யார் பண்ணுவான்னு பார்த்தோன்னா டீலிமிட்டேஷன் கமிஷன் ஒரு கமிஷன் தான் இந்த தொகுதியை வந்து வரையறுக்கும், மேப்பை வந்து ரீட்ரா பண்ணுறது. ஸோ ஒரு தொகுதிக்கு எவ்வளோ மக்கள், அது எவ்வளோ ரெப்ரசன்டேட்டிவ் இருக்குன்னு சொல்கிறது தான் இந்த டீலிமிஷன் கமிஷன். இதை வந்து யார் வந்து உருவாக்கான்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட் தான் நம்ம உருவாக்குவாங்க. ஸோ இது வரைக்கும் எத்தனை தடவை பண்ணியிருக்காங்கன்னா 4 தடவை இதை அமெண்ட்மெண்ட் பண்ணி அந்த டீலிமிட்டேஷன் கமிஷனை வந்து உருவாக்கியிருக்காங்க. பாருங்கள், Delimitation Commission Act in 1952, 1962, 1972 and 2002 for this purpose. லாஸ்ட்டாக எப்போ பண்ணியிருந்திருப்பாங்கன்னா 87th amendment act இருக்குல்ல, அதை அந்த இதில் பண்ணியிருந்திருப்பாங்க. 87th Amendment Act of 2003 provided for the delimitation of constituency on the basis of 2001 census. 2001 census படி அந்த டீலிமிட்டேஷன் கமிஷன் பண்ணியிருந்திருப்பாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பார்க்குறோன்னா காம்போசிஷன் ஆஃப் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில், சட்ட மேலவையின் அமைப்பு. இதில் மினிமமாக எவ்வளோ மெம்பர் இருப்பாங்கன்னா 40 இருப்பாங்க. தென் மேக்ஸிமம் வந்து எப்படி இருப்பாங்கன்னா 1/3 of the legislative assembly. அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ தமிழ்நாட்டில் வந்து 234 தொகுதி இருக்காங்கன்னா அதில் 1/3 இருப்பாங்களே, அந்த 1/3 ஆஃப் the members வந்து மினிமமாக இருக்கணும், இல்லை 40 மெம்பர்ஸ் இருக்கணும். ஸோ இது என்ன சொல்லுதுன்னா it ensures the predominance of the directly elected house. நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட சபையின் ஆதிக்கத்தை உறுதி செய்கிறது. த லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனன்ட் பாடி. நான் சொன்ன இனிஷியலாக சொன்ன லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலும் ராஜ்யசபாவும் சேம் ஃபங்க்ஷன் தான். ஸோ ராஜ்யசபாவும் பெர்மனன்ட் பாடி தான். ஸோ இங்கே லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சில் பெர்மனன்ட் பாடி, இது கலையவே கலையாது. இது எல்லா ஸ்டேட்லேயும் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட சில ஸ்டேட்ஸில் மட்டும்தான் இருக்குது. தென் இதை அபாலிஷும் பண்ண முடியும், தென் உருவாக்கிக்கவும் முடியும். Then next point பாருங்கள். 1/3 members retires every 2 years and vacancy is filled at beginning of the third year. மூன்றில் ஒரு பங்கு உறுப்பினர்கள் ஒவ்வொரு 2 வருடங்களுக்கும் ஓய்வு பெறுகிறார்கள். மூன்றாவது ஆண்டின் தொடக்கத்தில் காலியிடங்கள் நிரப்பப்படுகின்றன. டேர்ம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் பார்த்தீங்கன்னா 6 இயர்ஸ் தான் இருக்கும். பதவிக்காலம் வந்து 6 ஆண்டுகள். தென் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த member can be elected or renominated any number of times. ஒரு உறுப்பினர் வந்து எத்தனை தடவைனாலும் தேர்ந்தெடுக்கப்படலாம். அதான் இந்த பாயிண்ட் சொல்கிறாங்க. ஒரு உறுப்பினர் எத்தனை முறை வேண்டுமானாலும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படலாம் அல்லது நியமிக்கப்படலாம். நம்ம ராஜ்யசபாவில் பார்த்தோம்ல, பிரசிடெண்ட்டை வந்து ஒரு 12 மெம்பர்ஸை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணலாம்னு சொல்லி பார்த்தோம்ல, அதில் பார்த்தீங்கன்னா அந்த துறைகள் பார்த்தீங்கன்னா science, literature, arts and social சர்வீஸ்ன்ட்டு ஒரு நாமினேட் பண்ணுவார். யாருன்னா பிரசிடென்ட் வந்து நாமினேட் பண்ணுவார். ஸோ சேம் அதே மாதிரி தான் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலையும் சில மெம்பர்ஸை வந்து ஒரு 6 மெம்பர்ஸை வந்து நாமினேட் பண்ணுவாங்க. அது யார் யார் பண்ணுவா, அவங்க என்னென்ன துறைகள்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸ்லைட் பாருங்கள். The members are elected by legislative assembly members. உறுப்பினர்கள் சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். இது பார்த்தீங்கன்னா 1/3 ஆஃப் the பீப்புளை வந்து எடுப்பாங்க. Then members elected from local bodies. Local bodies இருக்குல்ல, உள்ளாட்சி அமைப்புகளிலிருந்து 1/3 ஆஃப் the பீப்புளாக எலெக்ட் பண்ணுவாங்க. Then members elected by graduates of 3 years standing and residing in a state. 3 வருட பட்டாதாரிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இது பார்த்தீங்கன்னா 1/12 ஆஃப் the மெம்பர்ஸ்லேருந்து எடுப்பாங்க. Then members elected by teachers of 3 years standing and not lower in standard than secondary school. 3 வருட கால ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா 1/12 ஆஃப் the members தான் எடுத்திருப்பாங்க. தென் கவர்னர் வந்து சில பேரை நாமினேட் பண்ணுவாங்க. அது 1/6 of the members. So டோட்டலாக 5/6 ஆஃப் the members இருக்காங்களா, இவங்களை வந்து இன்டெரக்டாக எலெக்ட் பண்ணுவாங்க. ஸோ ஸ்லைட் பாருங்கள். 5/6 of the total members of legislative council are indirectly elected and 1/6 of the members are nominated by the governor. So last point பாருங்கள். The scheme of composition of the legislative council is as laid down in the constitution is tentative. இது வந்து டென்டேட்டிவ் தான், ஃபைனல் கிடையாது. The parliament is authorised to modifies or replace the same. இந்த தேர்ந்தெடுக்கிற முறையை வந்து பார்லிமெண்ட் நினச்சாங்கன்னா சேஞ்ச் பண்ணலாம். அதை தான் இந்த ஸ்லைடில் கடைசி பாயிண்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்துக்கோங்க. தென் குவாலிஃபிகேஷன் பாருங்கள். என்னென்ன தகுதிகள் தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு அவர் ஒரு இந்திய குடிமகனாக இருக்கணும். தென் ஒரு லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு அவர் வந்து போட்டி போடுறாருன்னா அவருக்கு குறைஞ்சது பார்த்தீங்கன்னா 25 வயசு வந்து கம்ப்ளீட் ஆகியிருந்திருக்கணும். அதுவே அவர் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலுக்கு வந்து போட்டி போடுறாருன்னா அவருக்கு வயது வந்து 30 வயது கம்ப்ளீட் ஆகியிருந்திருக்கணும். தென் ஒரு சில குவாலிஃபிகேஷன் வந்து பார்லிமெண்ட் வந்து அந்த டைமுக்கு வந்து ப்ரிஸ்கிரைப் பண்ணி மாற்றிப்பாங்க. ஸோ அதை தான் இந்த ஸ்லைடில் இருக்குது. Must be a citizen of India, 25 years or above for legislative assembly, 30 or above for legislative council, Possess such other qualification as may be prescribed by the parliament. பாராளுமன்றத்தால் நிர்ணயிக்கப்படும் வேறு தகுதிகளை பெற்றிருக்க வேண்டும். ஒரு சில குவாலிஃபிகேஷன் வந்து எதில் சொல்லியிருந்திருப்பாங்கன்னா RBI act 1951இல் சொல்லியிருந்திருப்பாங்க. அது என்னென்னு பாருங்களேன். A person to be elected to the legislative council must be elector for an assembly constituency in the concerned state, and to be qualified for the governor's nomination he must be a resident in the concerned state. Then next point பாருங்க. A person to be elected to the legislative assembly must be elected for an assembly constituency in the concerned state. சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவர் அந்தந்த மாநிலத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதியின் வாக்காளராக இருக்க வேண்டும். அதேமாரி ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். சட்டப்பேரவைக்கு தேர்ந்தெடுக்கப்படுபவர் அந்தந்த மாநிலத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிக்கு வாக்களிப்பவராக இருக்க வேண்டும். ஆளுநரின் பரிந்துரைக்கு தகுதி பெற அவர் அந்தந்த மாநிலத்தில் வசிப்பவராக இருக்க வேண்டும். ரெசிடென்ஸ், அதாவது அந்த மாநிலத்தில் அவர் ரிசைட் பண்ணியிருந்திருக்கணும். இதுதான் இந்த ஆர்பிஐ ஆக்டில் சொல்லியிருந்திருப்பாங்க. நம்ம குவாலிஃபிகேஷன் பார்த்தோம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டிஸ்குவாலிஃபிகேஷன். ஸோ தகுதி நீக்கம் பண்ணுறதுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு பாருங்கள். அவர் வந்து ஒரு ஆஃபீஸ் ஆஃப் ப்ராஃபிட் வச்சுருந்தாருன்னா அவரை தகுதி நீக்கம் பண்ணியிருந்துருவாங்க. So holds an office of profit under government of India or any state government. Government of India அல்லது ஏதேனும் மாநில அரசாங்கத்தின் கீழ் லாபம் தரும் அலுவலகத்தை வைத்திருக்கிறார் என்றால் அவரை என்ன பண்ணிடுவாங்கன்னா டிஸ்குவாலிஃபை பண்ணிடுவாங்க. Then mentally unsound as declared by competent court. தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தால் மனநல பாதிக்கப்பட்டவர் என்று அறிவிக்கப்பட்டால், ஓகேவா, ஒரு கோர்ட்டு மூலயமா அவர் வந்து மென்டலி not fit அப்படின்ட்டாங்கன்னா அவரை தகுதி நீக்கம் பண்ணிடுவாங்க. தென் அன் அன்டிஸ்சார்ஜ்டு இன்சால்வெண்ட், தீர்க்கப்படாத திவால் நிலை, அவர் திவால் நிலைக்கு போயிட்டாலும் அவரை டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்க. தென் அடுத்தது பார்த்தீங்கன்னா அவர் இந்திய குடிமகனாக இல்லைனாலும் டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்க. Disqualified under any law made by parliament. Then parliament வந்து புதுசாக ஒரு லா கிரியேட் பண்ணாலும் அந்த லாக்கு கீழே அவர் வரலனா அவரை டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்க. ஸோ இதுதான் டிஸ்குவாலிஃபிகேஷன்ஸுக்கு உண்டான ப்ரொவிஷன்ஸு. தென் ஆர்பிஐ ஆக்டு சில டிஸ்குவாலிஃபிகேஷன் சொல்லியிருப்பாங்க. அது என்னென்னு சொல்லி பாருங்கள். Disqualification under Representation of People Act 1951, மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம் 1951 கீழ் தகுதி நீக்கம். ஸோ இதில் ஃபஸ்ட்டு பாயிண்ட் பாருங்கள். The disqualification if he is guilty of certain election offences or corrupt practice. சில தேர்தல் குற்றங்கள் அல்லது ஊழல் நடைமுறையில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்டார், அவரை என்ன பண்ணிடுவாங்கன்னா டிஸ்குவாலிஃபைட் பண்ணிடுவாங்க. Then imprisonment for 2 or more years, 2 அல்லது அதற்கு மேற்பட்ட ஆண்டுகள் சிறை தண்டனை. இது வந்து பார்த்திங்கன்னா கிரிமினல் அஃபென்ஸு, ஹீனியஸ் கிரைம்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கிரைம்ஸ் பண்ணியிருந்தாங்கனாலும் அவங்கள டிஸ்குவாலிஃபைட் பண்ணியிருந்துருவாங்க. Then failed to lodge an account of his election expenses, தனது தேர்தல் செலவினங்கள் தொடர்பான கணக்கை தாக்குதல் செய்ய தவறிவிட்டார். ஸோ இந்த மாதிரி அவங்கள டிஸ்குவாலிஃபைட் பண்ணிவிடுவாங்க. தென் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா dismissed from government service for corruption or disloyalty, ஊழல் அல்லது துரோகத்திற்காக அரசாங்க சேவையிலிருந்து நீக்கப்பட்டவர். ஸோ இதுதான் ஆர்பிஐ ஆக்ட் சொல்கிற டிஸ்குவாலிஃபிகேஷன். ஸோ இன்னும் ஒரு சில டிஸ்குவாலிஃபிகேஷன்லாம் இருக்குது. என்னென்னா 10th schedule ரிலேட்டடாக அவர் வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணுவாங்க. அது என்னன்னு பாருங்கள். A person shall be disqualified for being a member of either house of state legislature if he so disqualified on the ground of defection under the provision of the 10th schedule. 10வது அட்டவணையில் உள்ள விதிகளின்படி ஒரு நபர் மாநில சட்டமன்றத்தின் இரு அவைகளிலும் உறுப்பினராக இருப்பதற்கு தகுதி நீக்கம் செய்யப்படுவார். ஸோ 10th schedule வந்து எப்போ இன்சர்ட் பண்ணியிருந்திருப்பாங்கன்னா 52nd amendment ஆக்டில் 1985ல கொண்டு வந்திருப்பாங்க. ஸோ இதுதான் ஆர்பிஐ ஆக்டு சொல்கிற டிஸ்குவாலிஃபிகேஷன். ஓகே, ஸோ இது வரைக்கும் நம்ம மெம்பர்ஸ் பார்த்தோம், மெம்பர்ஸோட குவாலிஃபிகேஷன் பார்த்தோம் அண்டு டிஸ்குவாலிஃபிகேஷன் பார்த்தோம். அடுத்தது ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரில் உள்ள ப்ரிசைடிங் ஆஃபீஸர்ஸை பற்றி பார்ப்போம். So presiding officers of state legislature, மாநில சட்டமன்றத்தின் தலைமை அலுவலர்கள். இதில் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் சட்டமன்றத்தில் ரெண்டு பேர் இருப்பாங்க. யார் யார் இருப்பாங்கன்னா ஸ்பீக்கர், டெப்டி ஸ்பீக்கர், சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் இருப்பாங்க. தென் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் யார் இருப்பாங்கன்னா சேர்மன் அண்டு டெப்டி சேர்மன், தலைவர் மற்றும் துணைத் தலைவர் இருப்பாங்க. அவங்களோட பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன்ஸ் என்னென்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சபாநாயகர், ஸ்பீக்கரை பற்றி பார்க்க போகிறோம். So speaker and deputy speaker are presiding officer for the legislative assembly. சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகர் ஆகியோர் சட்டமன்றத்தின் தலைமை அதிகாரிகளாக உள்ளனர். The speaker is elected by assembly itself from among its members. அதாவது ஸ்பீக்கர் எப்படி எலெக்ட் பண்ணுவாங்கன்னா அவங்க மெம்பர்ஸ்குள்ளேயே ஒருத்தரை செலக்ட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ then இப்போ ஸ்பீக்கர் இருக்கார், அவர் செலக்ட் ஆகிட்டார், அவர் ரிசைன் பண்ணுறாரு அப்படின்னு முடிவு பண்ணுறாருனா அந்த ரிசைனேஷன் லெட்டரை யார்கிட்ட கொடுப்பாங்கன்னா அவர் டெப்டி ஸ்பீக்கர்கிட்ட தான் கொடுப்பாரு. ஸோ அதை தான் இந்த நெக்ஸ்ட் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. He resigns by writing to the deputy speaker. துணை சபாநாயகருக்கு கடிதம் எழுதி அவர் ராஜினாமா செய்கிறார். தென் இப்போ ஸ்பீக்கர் இருக்கார், இப்போ ஸ்பீக்கரை வந்து ரிமூவ் பண்ணுறாங்கன்னா அந்த ரிமூவலுக்குன்னு சில ப்ரொசீஜர் இருக்குது. அந்த ப்ரொசீஜர் தான் அடுத்த பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. He is removed by a resolution passed by a majority of all then members of the assembly. சட்டசபையின் அனைத்து உறுப்பினர்களின் பெரும்பான்மையால் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின் மூலம் அவர் நீக்கப்படுகிறார். ஸோ என்னென்ன ஸ்பீக்கருக்கு உண்டான பவர்ஸ் அண்ட் டியூட்டிஸ் என்னென்னு பார்க்கலாம். அதிகாரங்கள் மற்றும் கடமைகள். ஸோ அவர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா he maintains order and decorum. அதனால இந்த சட்டமன்றத்திலோட ஒழுக்கத்தை வந்து அவர் தான் பராமரிக்கிறாரு. தென் ஸோ இப்போ வந்து ஒரு பில்லு வந்து ஓட் போடுறாங்கன்னு வச்சுங்களேன், அந்த பில்லில் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டோன்னே ஸ்பீக்கர் வந்து ஓட் போட மாட்டார். சப்போஸ் அந்த பில்லில் வந்து டை ஆகுது, ரெண்டுமே சமநிலையில் இருக்கும்போது அப்போ ஸ்பீக்கர் வந்து ஓட்டு போடுவார். அதை வந்து கேஸ்டிங் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. இதுனா ஸ்பெஷல் பவர் ஆஃப் ஸ்பீக்கர் அப்படின்னு சொல்லலாம். The speaker can exercise casting vote in the case of tie. Then next பார்த்தீங்கன்னா he may even suspend or expel members. அவர் உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்யலாம் அல்லது வெளியேற்றலாம். அதேமாதிரி ஸ்பீக்கருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பெஷல் பவர் இருக்குது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அவர் தான் ஒரு ஃபஸ்ட்டு ஹவுஸ்லேருந்து செகண்ட் ஹவுஸுக்கு வந்து பில்லு போகிறப்ப அந்த பில்லு மணி பில்லா இல்லையான்னு சொல்லி அவரை தான் வந்து முடிவு பண்ணணும். அப்படி அவர் முடிவு பண்ணிட்டாருன்னா அதுதான் கடைசி இறுதி. அதை வந்து கோர்ட்டில் கூட கேட்க முடியாது. தென் இன்னொரு ஸ்பெஷல் பவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, 10th schedule படி இப்படி ஒருத்தங்களை டிஸ்குவாலிஃபைட் பண்ணுறாங்கன்னா அது யார் வந்து அந்த யார் அறிவிக்கிறதுனா ஸ்பீக்கர் தான் அறிவிப்பார். அதை தான் இந்த ஸ்லைடில் சொல்லியிருந்திருக்காங்க. He decide the questions of disqualification under 10th schedule. அவர் உறுப்பினர்களை இடைநீக்கம் செய்யலாம் அல்லது வெளியேற்றலாம். 10வது அட்டவணையின் கீழ் தகுதி நீக்கம் தொடர்பான கேள்விகளை அவர் முடிவு செய்கிறார். தென் அவர் பார்த்தீங்கன்னா எல்லா கமிட்டியோட சேர்மனை வந்து யார் அப்பாயின்மெண்ட் பண்ணுவார்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் தான் அப்பாயின்ட் பண்ணுவார். He appoints the chairperson of all the committees. அனைத்து குழுக்களின் தலைவர்களும் அவர் நியமிக்கிறார். தென் கடைசி பாயிண்ட் பாருங்கள். He decides whether a bill is money bill or not and his decision cannot be challenged in the court of law. So இவர் தான் மணி பில்லா இல்லையான்னு டிசைடும் பண்ணுறாரு. இவரோட டிசிஷனை வந்து கோர்ட்டு கூட கொஸ்டின் பண்ண முடியாது. ஸோ இது வந்து ஸ்பீக்கரோட ஸ்பெஷல் பவர். ஸோ நெக்ஸ்ட்டு யாரை பார்க்க போகிறோன்னா deputy speaker. So deputy speaker எப்படி எலெக்ட் பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்பீக்கர் எலெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் தென் டெப்டி ஸ்பீக்கரையும் அந்த அசம்பிளியில் உள்ள மெம்பர்ஸை வச்சு எடுத்துருவாங்க. So he is elected after the election of the speaker. சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் அவர் துணை சபாநாயகர் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். Performs the duty of the speaker office when it is vacant or absent from sitting of the assembly. Deputy speaker எப்போல்லாம் வந்து ஃபங்க்ஷன் அவரோட பவர்ஸ் எப்போல்லாம் வரும்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் ஸ்பீக்கர் வந்து இல்லை, ஸ்பீக்கரோட ஆஃபீஸ் வந்து வேக்கண்ட்டாக இருக்கும்போது டெப்டி ஸ்பீக்கர் வந்து அந்த அசம்பிளியை வந்து நடத்துவார். சபாநாயகர் பதவி காலியாக இருக்கும்போது அல்லது சபையின் கூட்டத்தில் பங்கேற்காத போது அதன் கடமைகளை நிறைவேற்றுகிறார். Then next point பாருங்கள். Any one of them can preside over the house. இவர்களில் எவரேனும் ஒருவர் சபையை தலைமை தாங்க முடியும். ஸோ இதுதான் டெப்டி ஸ்பீக்கரோட பவர்ஸ் அண்டு ஃபங்க்ஷன். இப்போ நம்ம ஸ்பீக்கர் அண்ட் டெப்டி ஸ்பீக்கர் பார்த்தோம். தென் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலில் உள்ள சேர்மன் அண்ட் டெப்டி சேர்மன் அவங்களோட பவர்ஸ் அண்ட் ஃபங்க்ஷன் பார்ப்போம். ஃபஸ்ட்டு சேர்பர்சன் பாருங்கள், தலைவர் பாருங்கள். The chairman is elected by the council itself from among its member. சபாநாயகரை சபை அதன் உறுப்பினர்கள் மத்தியில் இருந்து தேர்ந்தெடுக்கிறது. He presides over the meetings and maintains the discipline and order in the house. Same speaker என்னெல்லாம் பண்ணுவாரோ அதை தான் இவர் பண்ணுவார். ஆனால் இவர் வந்து மணி பில் தென் அந்த டிஸ்குவாலிஃபிகேஷன்லனா இவருக்கு அந்த பவர்ஸ்லாம் கிடையாது. Then as a presiding officer, the powers and functions of the chairman in the council are similar to those of the speaker in the assembly. ஒரு தலைமை அதிகாரியாக கவுன்சிலில் தலைவரின் அதிகாரங்களும் செயல்பாடுகளும் சட்டசபையில் சபாநாயகருக்கு இணையாக இருக்கிறது. டெப்டி சேர்மன் பாருங்கள், துணைத் தலைவர். ஸோ இவரும் பார்த்தீங்கன்னா எங்கேருந்து செலக்ட் பண்ணுவாங்கன்னா அந்த கவுன்சிலேருந்து தான் செலக்ட் பண்ணுவாங்க. சேர்மனோட எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் தான் இவரோட எலெக்ஷன் வைப்பாங்க. ஸோ இவரோட பவர்ஸ் பார்த்தீங்கன்னா he has the same power as the chairman when presiding over the house. சபைக்கு தலைமை தாங்கும் போது தலைவருக்கு சமமான அதிகாரங்களை அவர் பெற்றிருக்கிறார். Then the chairman nominates from amongst the members a panel of vice chairman. Then இவங்களோட ரிசொல்யூஷன் பார்த்தீங்கன்னா சேம் எப்படின்னா ஸ்பெஷல் மெஜாரிட்டி எடுத்திருக்கணும். ஸ்பீக்கரோட ரிமூவல் ப்ராசஸ் மாதிரி தான் இவங்களுக்கும் அந்த ரிமூவல் ப்ராசஸ் இருக்கும். அதை தான் லாஸ்ட் பாயிண்ட் சொல்லியிருந்தாங்க. Is removed by a resolution passed by a majority of all then members of the assembly. சட்டசபையின் அனைத்து உறுப்பினர்களின் பெரும்பான்மையால் நிறைவேற்றப்படுகிறார். தீர்மானத்தின் மூலம் அவர் நீக்கப்படுகிறார். ஸோ செஷன்ஸ், மாநில சட்டமன்ற அமர்வுகள் என்னென்ன நம்ம ஆல்ரெடி பார்லிமெண்ட்டில் பார்த்தா தான் இங்கேயும் பார்க்க போகிறோம். என்னென்னா சம்மனிங் இருக்கும், then adjournment, then adjournment sine die, அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெசஸ்ன்னு இருக்கும், தென் ப்ரொபகேஷன் அண்டு டிசொல்யூஷன். இதுவும் அப்படியே நம்ம எங்கே பார்லிமெண்ட்டில் என்ன பார்த்தோமோ அதே தான் இங்கேயும் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சர்லையும் இருக்கும். இங்கே எப்படி இருக்குன்னு மட்டும் பார்ப்போம். ஸோ பார்லிமெண்ட்டில் யார் சம்மன்னா கூப்பிட்றது, ஓகேவா? ஸோ செஷனை வந்து கூப்பிட்றது யார் கூப்பிடுவான்னு பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டில் பிரசிடென்ட் கூப்பிடுவார். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளியில் யார் கூப்பிடுவார்னா கவர்னர் தான் கூப்பிடுவார். So governor of a state summons the two houses of the legislature which has to meet at least twice year. அதாவது ஒரு வருஷத்துக்கு மினிமமாக ரெண்டு தடவையாச்சும் செஷன்ஸை கூட்டியிருக்கணும். அதை தான் இதில் இந்த பாயிண்டில் சொல்கிறாங்க. Then adjournment. The presiding officer of the house suspend the sitting of the house for a specified time. சபையின் தலைவர் குறிப்பிட்ட காலத்திற்கு சபையின் கூட்டத்தை நிறுத்தி வைக்கிறார். ஸோ சப்போஸ் அங்கே ஏதாச்சும் சின்ன ஒரு பிரச்சனை மாதிரி வந்துடுச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு என்ன பண்ணியிருப்பாங்கன்னா சபையை வந்து நிறுத்தி வைப்பாங்க. அதை தான் அட்ஜான்மெண்ட் சொல்லுவாங்க. இதை யார் பண்ணுவார்னா அந்த ப்ரிசைடிங் ஆஃபீஸர் தான் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஸ்பீக்கர் இல்லைனா டெப்டி ஸ்பீக்கர் இல்லைனா சேர்மன் ஆர் டெப்டி சேர்மன், இவங்க தான் இந்த அட்ஜான்மெண்ட் பண்ணுவாங்க. தென் அதே மாதிரி அட்ஜான்மெண்ட் சைன்டேன்னு சொல்லுவாங்க. அதாவது தேதியே குறிப்பிடாமல் ஒரு செஷனை வந்து நிப்பாட்டி வச்சுருவாங்க. அதையும் யார் சொல்லுவான்னு பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் இல்லைனா ப்ரிசைடிங் ஆஃபீஸர் தான் சொல்லுவாங்க. ப்ரிசைடிங் ஆஃபீஸர்னா ஸ்பீக்கர் அண்டு சேர்மன்ஸ் தான் சொல்லுவாங்க. So prorogation. The governor can also prorogue the house in session. The prorogation terminates both the sitting and session of the house, whereas adjournment just postpone the sitting. Prorogationனா டோட்டலாக, அதாவது அந்த செஷனையே க்ளோஸ் பண்ணுறது தான் ப்ரொபகேஷன். ஆனால் அட்ஜார்ன் பண்ணுறது அந்த சிட்டிங்கை மட்டும் க்ளோஸ் பண்ணுறதை வந்து அட்ஜார்ன்மெண்ட். ஸோ டிஃப்ரென்ஸ் பார்த்துக்கோங்க. ஒத்திவைப்பு என்பது கூட்டத்தொடர் மற்றும் பாராளுமன்ற அமர்வு இரண்டையும் முடிவுக்கு கொண்டு வருகிறது. கூட்டத்தை ஒத்திவைப்பதாகும். The time between the prorogation and reassembly of the house is called recess. ரெசஸ்னா இப்போ சமன் இருக்குல்ல, சமனிங்னா கூப்பிட்ருவாங்க, செஷனை வந்து கூப்பிட்டு அங்கே for example monsoon session, budget session சொல்லிட்டு போயிட்டுருக்கும். ஸோ 2 மந்த்ஸ் வந்து செஷன்ஸ் போயிட்டே இருக்கும். தென் ப்ரொபகேஷன்னா அந்த க்ளோஸ் பண்ணுறது. க்ளோஸ் பண்ணிவிட்டு எம்பிஸ் ஆர் எம்எல்ஏஸ் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அவங்க வந்து அவங்க தொகுதியில் போய் வேலை பார்ப்பாங்க. அந்த தொகுதியில் போய் வேலை பார்க்குறாங்களா அந்த டைம் ஆஃப் பீரியடை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரிசஸ் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. Then again ஒரு டூ மந்த்ஸ் கழிச்சு 3 மந்த்ஸ் கழிச்சு யார் கூப்பிடுவாருன்னா கவர்னர் கூப்பிட்டு செஷன் பண்ணுவார், ஓகேவா? ஸோ அந்த இன்பிட்வீன் பீரியடில் வந்து அந்த எம்பிஸோ எம்எல்ஏஸோ வந்து போய் அவங்க தொகுதியில் போய் ஒர்க் பண்ணுறாங்களா அந்த பீரியட் ஆஃப் டைம் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ரெசஸ் பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. தென் டிசொல்யூஷன்னா மொத்தமாக கலைக்கிறது, அதாவது ஆட்சியை கலைக்கிறது தான் டிசொல்யூஷன் பாங்க. The legislative assembly get dissolved at the completion of the term of 5 years. சட்டமன்றத்தின் 5 ஆண்டு காலம் நிறைவடைந்தவுடன் கலைக்கப்படுகிறது. ஸோ இந்த டிசொல்யூஷன்றது நார்மலாக 5 இயர் டேர்ம்லேயும் கலையும், இல்லைனா பெரும்பான்மை இல்லை, மெஜாரிட்டி இல்லை, ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பார்ட்டி வந்து ரூலிங் பார்ட்டி வந்து மெஜாரிட்டி இழந்துடுச்சுனாலும் டிசொல்யூஷன் ஆகும். அதை யார் பண்ணுவார்னா இங்கே கவர்னர் தான் பண்ணுவார். தென் நம்ம பார்லிமெண்ட்டில் யார் பண்ணுவாங்கன்னு பார்த்தாங்கன்னா பிரசிடென்ட் பண்ணியிருந்திருப்பார். அடுத்தது கோரம். அது கோரம்னா குறைந்தபட்சம் ஒரு செஷன் நடக்குது, ஒரு அசம்பிளி நடக்குதுன்னா அதில் குறைந்தபட்சம் எத்தனை மெம்பர்ஸ் இருக்கணும்ன்றது தான் கோரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. Quorum shall be 10 members or 1/10 of the total number of members of the house, whichever is greater. For example minimum 10 members இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ்நாட்டில் இப்போ 234 பேர் இருக்காங்கன்னா அதில் 1/10னா என்ன வரும், 23, ஒரு 24 மெம்பர்ஸ் இருந்தால் தான் அந்த செஷனே நடத்துவாங்க. சட்டமன்றத்தின் உறுப்பினர் எண்ணிக்கையில் 10 உறுப்பினர்கள் அல்லது 10ல் ஒரு பங்கு எது அதிகமோ அதுவாக இருக்க வேண்டும். ஸோ சப்போஸ் அந்த கோரம் இல்லை அப்படின்னா ப்ரிசைடிங் ஆஃபீஸர் என்ன பண்ணிடுவார், அட்ஜார்ன் பண்ணிடுவார். எப்போ வந்து அந்த நம்பர் வருதோ அந்த டைமில் மீட்டிங்கை வச்சுப்பார். So presiding officer adjourns or suspends the meeting until there is quorum of the members of the house. சபையின் உறுப்பினர்களின் எண்ணிக்கை நிறைவு பெறும் வரை சபாநாயகர் கூட்டத்தை ஒத்திவைக்கிறார் அல்லது இடைநிறுத்துகிறார். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா language in the state legislature, மாநில சட்டமன்றத்தில் மொழி. ஸோ கான்ஸ்டியூஷன் என்ன சொல்லுதுன்னா ஹிந்திலையும் பேசிக்கலாம், இங்கிலீஷில் பேசிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவங்களோட லோக்கல் லாங்குவேஜ்லையும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லி கான்ஸ்டியூஷனை சொல்லியிருக்காங்க. The constitution has declared that official language of the state Hindi or English can be used. The presiding officer can permit a member to address house in his mother tongue. So presiding officer வந்து என்ன பண்ணலாம், இப்போ யாராச்சும் அவங்க தாய்மொழியில் பேசணும்னு சொல்லி விருப்பப்பட்டால் ப்ரிசைடிங் ஆஃபீஸர் என்னன்னா பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்போ அவங்க அவங்களோட தாய்மொழியில் பேசிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு பாருங்கள், the state legislature is authorised to decide continue or discontinue English after 15 years from the commencement of the constitution. அரசியலமைப்பு நடைமுறைக்கு வந்ததிலிருந்து 15 ஆண்டுகளுக்கு பிறகு ஆங்கிலத்தை ஒரு மொழியாக தொடரலாமா அல்லது நிறுத்தலாமா என்பதை தீர்மானிக்க மாநில சட்டமன்றத்தில் அதிகாரம் உள்ளது. இந்த ஹிமாச்சல் பிரதேஷ், மணிப்பூர், மேகாலயெல்லாம் 25 இயர்ஸ் வரைக்கும் வச்சுருக்காங்க. தென் அருணாச்சல் பிரதேஷ், கோவா அண்ட் மிசோரமில் வந்து 40 இயர்ஸ் வரைக்கும் இங்கிலீஷை கண்டினியூ பண்ணலான்னு சொல்லி கான்ஸ்டியூஷனில் சொல்லியிருக்காங்க. Then legislative procedure in state legislature, மாநில சட்டமன்றத்தில் சட்டம் இயற்றுவதை பற்றி உள்ள நடைமுறையை தான் அதில் பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு பார்க்க வர்றது ஆர்டினரி பில் பார்க்க போகிறோம். ஸோ ஆர்டினரி பில்லுன்றது எங்கே வேணாலும் ஒரிஜினேட் பண்ணுவாங்க. ஃபார் அசம்பிளியும் பண்ணும், லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலும் பண்ணும். யார் ஆரிஜின் பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா மினிஸ்டர் பண்ணலாம், அப்படி இல்லைனா எம்எல்ஏஸ் பண்ணலாம். Any member, it can be a மினிஸ்டராகவும் இருக்கலாம், it can be a எம்எல்ஏவும் இருக்கலாம். தென் இப்போ பில்லு வந்து ரெண்டு சபையிலையும் பாஸ் ஆகிடுச்சுன்னா அந்த பில்லு யார்கிட்ட போகும்னா கவர்னர்கிட்ட போகும். கவர்னர் என்ன பண்ணுவார்னா அதுக்கு சைன் போட்டார்னா அது ஆக்டாக மாறிடும். பட் கவர்னர் என்ன பண்ணுறாருனா அந்த பில்லை என்ன பண்ணலாம், யாருக்கு வந்து அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பலாம். எந்தெந்த காரணத்துக்காக அனுப்பலாம்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸை வந்து அஃபெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு பில்லாக இருக்குது, இல்லைனா ஹைகோர்ட்டை வந்து டேஞ்சர் பண்ணுற மாதிரி ஒரு பில் இருக்குன்னா அதை என்ன பண்ணிடுவாங்க, அந்த பில்லை வந்து பிரசிடெண்ட்டுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. பிரசிடென்ட் என்ன பண்ணுவார், அந்த பில்லை பார்த்துட்டு அகைன் அதில் சேஞ்சஸ் கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு யார்கிட்ட அனுப்புவாங்கன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு அனுப்பிச்சுடுவாங்க. பட் ஆனால் ஸ்டேட் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி வந்து அகைன் அந்த பில்லை வந்து பிரசிடென்ட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாங்கன்னா, எந்த சேஞ்சஸ் பண்ணாமல் அனுப்பிச்சுடுவாங்கன்னா, திருப்பி அகைன் பிரசிடென்ட் என்ன பண்ணுவார்னா யாருக்கு அனுப்பிச்சாலும் லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளிக்கு அனுப்புவாங்க. இந்த மாதிரி பிரசிடெண்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பர் ஆஃப் டைம்ஸ் வந்து அந்த பில்லை வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கலாம். ஸோ ஆர்டிகல் 201 என்ன சொல்கிறாங்கன்னா, the bill reserved for the consideration of the president சொல்கிறாங்க. Then power of president on state bill. Then president வந்து அந்த பில்லுக்கு வந்து சைன் போடாமல் அதை எத்தனை டைம் வேணாலும் என் நம்பர் ஆஃப் டைம் வரைக்கும் ஸ்டேட் லெஜிஸ்லேச்சருக்கு வந்து அனுப்பிக்கிட்டே இருக்கலாம். ஸோ அதை தான் இந்த ப்ரொசீஜரில் வந்து சொல்கிறாங்க. ஸோ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்துருக்கோன்னா ஸ்டேட் லெஜிஸ்லேஷன்னா என்னன்னு சொல்லி பார்த்தோம். தென் என்னென்ன ஸ்டேட்டில் வந்து பைகேமரல் லெஜிஸ்லேச்சர் இருக்குன்னு பார்த்தோம். தென் சட்டமன்றத்தின் அமைப்பு பார்த்தோம். தென் டெரிட்டோரியல் கான்ஸ்டிடுவன்சினா என்னன்னு சொல்லி பார்த்தோம். தென் லெஜிஸ்லேட்டிவ் கவுன்சிலோட காம்போசிஷன் என்னன்னு சொல்லி பார்த்தோம். தென் குவாலிஃபிகேஷன்ஸ் பார்த்தோம். தென் ஆர்பிஐ ஆக்டோட குவாலிஃபிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தோம். தென் டிஸ்குவாலிஃபிகேஷன்ஸ் என்னன்னு பார்த்தோம். தென் ப்ரிசைடிங் ஆஃபீஸர்னா என்னன்னு பார்த்தோம். தென் ப்ரிசைடிங் ஆஃபீஸரோட பவர்ஸ் அண்டு ஃபங்க்ஷன்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தோம். Then deputy speaker, chairman, then sessions of the state legislature பார்த்தோம். தென் கோரம்னா என்னன்னு சொல்லி பார்த்துருக்கோம். லாங்குவேஜ் என்ன லாங்குவேஜ் வந்து ஸ்டேட் லெஜிஸ்லேச்சரில் வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லி பார்த்துருக்கோம். தென் லாஸ்ட்டாக ஆர்டினரி பில்லை வந்து பார்த்துருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் கிளாஸில் நம்ம மீதி உள்ள money bill and other functions of governors எல்லாத்தையும் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்ப்போம். Thank you.